Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா கோவிலை தான் காமிக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து நல்லபடியாக ஸ்வாதி வந்து பாட்டு பாடி முடித்ததும் எல்லாரும் அந்த இடத்துல கை தட்டுறாங்க, ரொம்ப அருமையாக பாடணுமா அப்படின்னு. இது எல்லாத்தையும் மாயா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மாயா என்ன பண்ணுறாங்கன்னா, மஞ்சள் புடவை கட்டி முகம் முழுக்க சந்தனம் பூசி தன்னை அடையாளம் காண முடியாத அளவுக்கு கோவிலையே சுற்றி வந்துட்டு இருக்காங்க நம்ம ரேவதி கதையை முடிக்கிறதுக்காக. இந்த பக்கம் பார்த்தோம்னா அதே கோவிலை தான் காமிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி ஃபேமிலி வந்து பிரசாதம் ரெடி பண்ணிட்டு வந்திருக்காங்க கோவிலில் வர பக்தர்களுக்கு கொடுக்கறதுக்காக. அங்கே பார்த்தோன்னா எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வைக்கிறாங்க. வாமா எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னுட்டு ரேவதியும் ராஜராஜனும் அங்கே வர எல்லாருக்குமே வந்து பிரசாதம் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பக்கம் ரேவதி ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அதே டைம் வந்து போலீஸை தான் காமிக்கிறாங்க. போலீஸ் வந்து உடனே கார்த்திக்கு ஃபோன் போட்டு, சார் நாங்கள் உங்களை உடனே பார்க்கணும், எங்கே இருக்கீங்க அப்படின்னு போது, இப்படி நவராத்திரி கொலு வைக்கிறதுக்காக கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னது. ஓகே சார், நாங்கள் அங்கேயே வாரோம் அப்படின்னுட்டு உடனே கார்த்தியை பார்க்க வராங்க. அப்போ கார்த்திக்கும் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாமல் சொல்லுங்க சார், என்னாச்சு, என்ன விஷயமா அவசரமாக பார்க்கணும்னு சொன்னீங்க அப்படின்னதும், சார் இதே கோவிலில் தான் அந்த மாயா தப்பிச்சு வந்திருக்கா, உங்கள் ஒய்ஃப் கதையை முடிக்கிறதுக்காக எங்களுக்கு தகவல் வந்திருக்கு அப்படின்னதும் கார்த்திக்கு வந்து தூக்கி வாரி போடுறது, என்ன சார் சொல்றீங்க, நாங்கள் பார்த்த மட்டும் மாயாவை இங்கே காணும் அப்படின்னு Karthik சொல்றாங்க. ஐயோ Karthik, உங்க ஒய்ஃபை வந்து போட்டு தள்ளுறதுக்காக அதே ரூபத்திலையா வருவா, ஏதோ மாறு விஷயம் போட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு போது என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு Karthik போலீஸ் கூட பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் லைன்ல ஒவ்வொரு பக்தர்களா பிரசாதம் வாங்கிட்டு இருக்காங்க. அதே லைன்ல தான் மாயா தட்டை வச்சுட்டு தட்டுக்கு கீழே அவங்க வச்சிருக்கிற அந்த பொருளை வச்சுட்டு நேரா ரேவதி முன்னாடி வந்து நிக்காங்க. ஏமா தட்டை குடுமா அப்படின்னு ராஜராஜ சொல்லிட்டு மாயா முகத்தை பாக்குறாங்க. பார்த்தா கையில அந்த பொருளை வந்து கவனிச்சிட்றாங்க. இன்னொரு பக்கம் ராஜராஜன் ஏய் அப்படின்னு சொல்லும் போதே உடனே தட்டை கீழே போட்டுட்டு மாயா நம்ம ரேவதி நெஞ்சிலேயே அந்த பொருளால ஒரு போடு போட்டுடுறாங்க. இதை பார்த்து மொட்டு ஒட்டு மொத்த பேரும் செமையா அதிர்ச்சி ஆறாங்க. அப்போ மாயா அங்கிருந்து எஸ்கேப் ஆக ஓடுறாங்க. அப்படின்னு பார்த்து இந்த பக்கம் எல்லாருமே ரேவதியை பிடிச்சதும் சத்தம் கேட்டதும் போலீஸும் கார்த்தியும் ரேவதி இருக்கிற அதே இடத்துக்கு ஓடி வராங்க. இந்த பக்கம் அதோ அந்த ஓடுறா புடிங்க அப்படின்னதும் போலீஸ் வந்து மாயாவை துரத்திட்டு போறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தி எல்லாரும் ஓடி வந்து ரேவதியை தூக்குறாங்க. ரேவதி எழுந்திரிமா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் தவிக்கிறாங்க. அங்க பார்த்தோன்னா உடனே Karthik வந்து மாப்பிள்ளை என் பொண்ணை தூக்குங்க மாப்பிள்ள, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னதும் உடனே Karthik ரேவதி தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு ஓடுறாங்க. அங்கே பார்க்க பார்த்தோன்னா ரேவதியை வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் ரேவதிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. இந்த வேலை எல்லாமே அந்த மாயாவோட வேலை தான். மாப்பிள்ளை மாயா எப்படி அங்கேருந்து தப்பி வந்தா அப்படின்னு போதும் மாயா தப்பிச்சு ஓடி வந்த விஷயத்த சொல்றாங்க. ஏன் மாப்பிள்ள ஏன் இதை முன்கூட்டியே சொல்ல இல்லை, இதை முன்கூட்டியே சொல்லி இருந்தா நாம கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கலாம்ல அப்படின்னு போதும் இந்த பக்கம் சுவாதியும் ஆமா மாமா நாம வீட்டுல இருந்து வரும்போதே அக்காவுக்கு தடங்கள் வந்துச்சு, நான் அப்போவே சொன்னேன் அக்கா வெளியில வர வேணான்னு, நீங்க யாருமே கேட்க இல்லையே பேச்சா அப்படின்னு போதும் இப்போ நடந்து முடிஞ்சதை பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை சுவாதி, சகல வீட்டுல இருக்கிற நம்ம யாரும் பயப்படக்கூடாதுன்னு தான் ரேவதியை பாதுகாப்பா பார்த்துட்டு இருந்தா, அதுக்குள்ள அந்த மாயா இப்படி பண்ணிட்டா. அதே போல இந்த விஷயம் கேள்விப்பட்டா நீங்க எல்லாரும் நிம்மதியா இருந்திருப்பீங்களா? இல்ல இல்ல, அதான் சகல ரேவதியை காப்பாத்துறதுக்குரிய முயற்சி பண்ணிட்டு இருந்தான், அதுக்குள்ள அந்த மாயா இப்படி பண்ணிட்டா. இங்க பாருப்பா சகல, அவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு போதும் முதல்ல நம்ம ரேவதி பொழைக்கட்டும் அப்படின்னு Karthik ரொம்ப ஃபீல் பண்றாங்க. கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, ரேவதிக்கு ஒன்றும் ஆகாது, அவளோட நல்ல மனசுக்கு அவளுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு போதும் இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. Karthik, நாங்கள் அந்த மாயாவை மிஸ் பண்ணிட்டோம் கார்த்தி, அவ தப்பிச்சு ஓடிட்டா அப்படின்னு போதும் அவளை விடக்கூடாது சார் அப்படின்னு Karthik செம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை என் பொண்ணு மட்டும் பொழைக்கட்டும், அந்த மாயாவை என் கையாலே நான் இல்லாம பண்றான், அன்னைக்கே அந்த மாயா கதையை நான் முடிச்சிருக்கேன், இன்னைக்கு என் பொண்ணுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது, யாராச்சும் என் பேச்சு கேட்டீங்களா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ அத்தை அழாதீங்க அத்தை, ரேவதிக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாமுண்டீஸ்வரிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா டாக்டர் வந்து ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே டைம் வந்து மாயாவை தான் காமிக்கிறாங்க. ஏ ரேவதி, உன் கதை முடிஞ்சிருச்சுடி, என் மகேஷியா என்கிட்ட இருந்து பிரிச்சு என்னை தனிமரமா ஆக்கிட்டீங்க, இனி எப்படி நீயும் அந்த கார்த்தியும் சந்தோஷமா இருக்கன்னு பாக்குறேன்டி, இன்னொரு அந்த கார்த்தியை உன்னை நினைச்சு தவிச்சிட்டு இருப்பாள் அப்படின்னு சொல்லி மாயா வந்து ரொம்ப வில்லத்தனமா அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே டைம் வந்து நம்ம ரேவதியை தான் காமிக்கிறாங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் டாக்டர் வெளியில் வராங்க. என்னாச்சு, என் பொண்ணு நல்லா இருக்கால அப்படின்னதும் அந்த இது வந்து ரொம்ப ஆழமாக போயிருக்குமா, நிறைய இது வந்து லொஸ் ஆகியே இருக்கு, அதனால உடனடியாக அவங்களுக்கு அந்த சிகப்பு கொடுத்தே ஆகணும் அப்படின்னதும் இதை கேட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா Karthik வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர், நாங்கள் எப்படி ஏற்பாடு பண்ணுறோம், எப்படியாச்சும் எங்கள் பொண்ணை வந்து காப்பாத்திருங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அழுதுட்டு இருக்காங்க. ஆமாமா, எல்லாம் அந்த கடவுள் கையில தான் இருக்கு டாக்டர், நாங்கள் இப்போ போய் பார்க்கலாமா அப்படின்னதும் இங்கே பாருங்க, நீங்க யாராச்சும் ஒருத்தங்க போய் பாருங்க, எல்லாரும் பார்க்கறதால அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்னதும் உடனே நம்ம ராஜராஜன் வந்து இங்க பாருமா சாமுண்டீஸ்வரி, மாப்பிள்ளையை போய் பார்க்கட்டும் அப்படின்னதும் கார்த்தி வந்து உள்ள போறாங்க. அங்க பார்த்தோம்னா ரேவதி கண்ணை மூடிட்டு இருக்காங்க. உடனே Karthik ரேவதியோட கையை வந்து பிடிக்கிறாங்க. அப்போ இங்க பாரு ரேவதி, நான் தான் உன் ராஜா வந்திருக்கேன், தயவு பண்ணி கண் முழிச்சு பாரு அப்படின்னதும் ரேவதி வந்து கண் முழிக்கிறாங்களே இல்லை, இங்க பாரு எப்பவும் போல என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருப்பல, இப்போ அமைதியா படுத்து தூங்குனா என்ன அர்த்தம் ரேவதி, கண் முழிச்சு பாரு. இங்க பாரு, ஒரு விஷயம் தெரியுமா, நீ பேசுறது எல்லாமே எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் தெரியுமா, சின்ன பிள்ளைத்தனமா இருக்கும். ஆனா சத்தியமா சொல்றேன், நான் இருட்டிட்டீங்கன்னு சொன்னது அது அந்த மாயா மேல இருக்கிற கோபத்துல தான். சொல்ல போனா நீ அன்னைக்கு என் கூட பேசும்போதுதான் மாயா ஜெயில இருந்து தப்பிச்சதா போலீஸ் அந்த பதட்டத்துல எனக்கு என்ன பேசுறேனே தெரியாம அந்த கோபத்தை நான் உன்கிட்ட காமிச்சிட்டேன். மற்றபடி நீ எப்படி என்கிட்ட சின்ன சின்ன குறும்புகள் பண்ணி பேசுறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் தே ரேவதி, நான் சொல்றது எல்லாமே நிஜம், தயவு பண்ணி கண் முழிச்சு பாரு அப்படின்னு சொல்லி Karthik வந்து அழுறாங்க. உடனே நம்ம ரேவதி கண்ணாலேயும் தண்ணி வருது. ரேவதியால Karthik பேசுறது வந்து உணர முடியுது. ஆனா அவங்களால மறு வார்த்தையே பேச முடியல. இங்க பார்த்தோம்னா டாக்டர் வராங்க. இங்க பாருங்க சார், ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்க வேணாம், நான் சொன்ன விஷயத்த வந்து ஏற்பாடு பண்ணுங்க உடனடியா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னதும் ஓகே சார் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு Karthik வந்து நேரா வெளியில வராங்க. மாப்பிள்ளை என்ன ஆச்சு மாப்பிள்ளை, ரேவதிக்கு ஒன்றும் ஆகாதத, காப்பாத்திடலாம் அப்படின்னுட்டு வெளியில வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ராஜராஜனும் மயிலும் வராங்க. உடனே ராஜராஜனும் மயிலும் வந்து கவலைப்படாதப்பா, ஒன்றும் ஆகாது, என்னோட வாழ்க்கையில முக்கியமான ரெண்டு பேரை இழந்துட்டு இருக்கேன். சொல்ல போனா நான் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவன், இப்போ என்னை விரும்புற எல்லாருமே என்னை விட்டு தூரமா போயிட்டாங்க, எங்க ரேவதியும் போயிடுவாளோன்னு பயமா இருக்கு மாமா அப்படின்னதும் ஐயோ ஏப்பா இப்படி சொல்ற, ரேவதியோட மனசும் உன்னோட மனசும் தங்கமான மனசு, அதனால உங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆகாது, ரெண்டு பேரும் நூறு வருஷம் சேர்ந்து சந்தோஷமா வாழ்வீங்க அப்படின்னு ராஜராஜன் ஒரு பக்கம் ஆறுதல் சொல்றாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.